பாய் நம்ம தீவிர ரசிகர் ராணிப்பேட்டிலேருந்து ஜெய் அண்ணன் வந்திருக்காரு.
சொல்லுங்க தம்பி. யாரு? அப்படிங்களா?
ஆமாம் இன்னைக்கு செலவு ஃபுல்லாக அண்ணன் தான் எடுத்துக்கிட்டாரு.
ஓகே தம்பி. அப்படிங்களா?
நான் வேணான்னு சொன்னா கூட கேட்கல அண்ணன்.
யா- ஆ, சரி, சரி ஆ.
அதெல்லாம் முடியாது, நான் தான் இன்னைக்கு ஃபுல்லாக செலவு பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அடம் பிடிக்கிறார் அண்ணன் அவ்வளோ பாசம் நம்ம மேலே
ஆ. அப்படியா?
இல்லை Village Kitchen வந்து நம்ம குடும்ப கிச்சன்.
ஆ ஆ. பாய், இன்னைக்கு சமையல் கலக்கு கலக்குன்னு கலக்கி நம்ம அண்ணனுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே தம்பி.
ஆட்டுத்தலை நல்லா கழுவி எடுத்துன்னு போயிடலாம்.
ஓகே விக்ரம்.
தேய் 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 பில்லா அப்படியே பளீர்னு ஆகணும் தலைலாம். பக்காவா ரெடி பண்ணிடலாம்டா.
சூப்பராக எடுத்துட்டேண்ணா.
சூப்பர்.
ஆட்டு தலைகறி அண்ணன் சூப்பரா வெட்டி கொடுத்துட்டாரு.
சரி, வெட்டி கொடுத்துட்டாரு சரி கைவிடலாம் ஆ கொட்டியாச்சு
கழுவி எடுத்துடலாம்ண்ணா.
ஆட்டு தலைக்கறி கிரேவி செய்ய பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
பாய்.
சொல்லுங்க தம்பி.
நம்ம நாலு ஆட்டு தலைக்கறி வெட்டி எடுத்தோம்.
சரிங்க தம்பி.
குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கிலோ வரும் எவ்வளோ எண்ணெய் சேர்க்கணும்?
சரி. இரநூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு அறுநூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாய், வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு.
சொல்லுங்க தம்பி ஆமா தம்பி.
அடுத்தது என்ன சேர்க்கணும்?
அடுத்தது வந்து நூறு கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய் சேர்த்துறோம்.
ஓகே பாய் சேர்த்துருவோம்
சரி தம்பி இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைம்ல வந்து கட் பண்ணி வச்சு அரை கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம்.
அரை கிலோ தக்காளி சேர்த்துருவோம்.
சேர்த்துட்டோம். கல் உப்பு சேர்த்துடலாம்.
ஓகே தம்பி, ஓகே தம்பி, போடுங்க.
மசாலா சூப்பராக வதங்கிடுச்சு.
ஆமா தம்பி.
இந்த டைமில் என்ன சேர்க்கணும்?
மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் தம்பி
மிளகாய் தூள், அதாவது நம்ம விகேப் மசாலா சேர்த்துலாங்க.
அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய்.
இருபது கிராம் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இருபது கிராம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கழுவி வச்சு ஆட்டு தலைகறி சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணுங்க பாய், மிக்ஸ் பண்ணுங்க பாய். அடா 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 அடா.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாமா?
சேர்த்துடலாம் தம்பி.
சேர்த்துருவோம்.
போடுங்க ஆ, போடுங்க போடுங்க.
செத்துட்டா பாய். ஓகே பாய்.
தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
ஆயிரப்பானா?
பயங்கரமாக கொச்சிட்டுக்கிறோம்.
கறிக்கலாம் ஐயா.
ஆட்டு தலைக்கறி செட்டிநாடு ஸ்டைல்.
என்ன பண்ணணும் பாய் இப்போ
ஐயா மேலே வந்து கொத்தமல்லி சேர்க்கணும் ஐயா ஆமாம்.
கொத்தமல்லி.
பாய்.
சொல்லுங்க தம்பி.
கம கமன்னு வாசனை தூக்குது பாய் இறக்கி வச்சு ஒரு பிடி பிடிச்சலாமா?
ஓகே தம்பி ஓகே தம்பி, ஒரு புடி பிடிக்கிறோம், எல்லோருக்கும் கொடுக்குறோம் தம்பி.
ஓகே. அடா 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 அடா. அப்படியே பார்க்கும்போது எச்சில் ஊறுது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆஹா ஹா அடடடடடா. நாக்கு கறி எடுத்துருக்கேன். அப்படியே சோறோடு சேர்த்து அப்படியே ஒரு பிடி.
ஓகே.
ம் ஆசம்.
செம டேஸ்ட்டு நாக்கு
ஓகே ஐயா.
ம்ஹும்.
அப்படியே அட அட நடனம் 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 ஆடுது.
ஓகே ஓகே ஐயா ஓகே
சொல்ல முடியல, அந்த மாதிரி சுவையான டேஸ்ட் கொடுத்துட்டீங்க.
சரிங்க ஐயா சாப்பிடுங்க
ஆட்டு தலைக்கறி சும்மா வேற லெவலு அப்படியே அது பாருங்களா அப்படியே நாக்கு இழுத்துனே இருக்குது.
வேற லெவல்ல
ஆமாம் ஐயா சாப்பிடு
சாப்பிட்டுறேன்.
ம்.
இந்த பாருங்க.
அடடடடா.
ம். அப்படியே எலும்பே மென்னு மீங்கலாம் போலுது நான் கிருபான் என்ன சொல்றாருன்னு நினச்சிருந்தேன் அடா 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 நாக்கு நடனம் அது நடனம்னு சொன்னாரு இப்பதான் நாக்கு நடனம் ஆடுது.
பாரு மக்களே, நம்ம பாய் பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் எளிமையான முறையில் ஆட்டு தலைக்கறி கிரேவிங்க அதுவும் செட்டிநாடு ஸ்டைலில் வேற லெவலில் காரம் சாரமாக செம்மையாக செய்து கொடுத்தாருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
பாய்.